சாமியினுடைய திருக்கரத்தால் கற்பூர ஆரணி சமர்ப்பிக்கப்படுகிறது, கற்பூர ஆரணி சமர்ப்பிக்கப்படுகிறது, புஷ்பகாரணி சமர்ப்பிக்கப்படுகிறது, பக்திகாரணி சமர்ப்பிக்கப்படுகிறது. அனைத்து அபிஷேகங்களுக்கும் ஆராதனையாக முதலில் முடிவுமாக நம்முடைய மஞ்சள் அபிஷேகம் நடைபெற இருக்கிறது. அதனால் நீங்கள் எங்கிருந்தாலும் அங்கிருந்தே ஐயாவை மனமாற நினையுங்கள். கேட்டது கிடைக்கும். உங்கள் கல்வி குழந்தைகளுக்கெல்லாம் கல்வி வளம் இருக்கும்.
அபிஷேகம் நடைபெறுகிறது. அந்த அபிஷேகங்களும் சிறப்பாக நடைபெற இருக்கிறது, நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை உங்களுக்கு தெரிவிக்கின்றோம்.
நாவிலே சரஸ்வதி குடியிருப்பார், கல்வி வளம் கொடுக்கும், செல்வம் கொழிக்கும், நோயற்ற வாழ்வையும் குறையற்ற செல்வங்களையும் கொடுப்பார்கள். அப்படி என்று அனைத்தும் நம்முடைய தேவேந்திரன் நமக்காக வழங்குவார் என்று இந்த தேனி மாவட்டம் பெரியகுளம் வட்டத்திலே அமைந்து வீற்றிருக்கின்ற நம் தேவேந்திர பெருமான்
மலைக்கு அதிபதியான வருண பகவானுக்கு அதிபதியான இவர்களுக்கு சிறப்பு பூஜைகள் வழிபாடுகள் நடைபெறுகிறது.
ஐங்கரத்தானை யானை முகனை கணநாதனை
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்து இளம்போல் ஏற்றனை நந்தி மகற்கனை ஞான கொழுந்தனை புத்தியை அழைத்து போற்றுகின்றோமே என்ற அந்த கணபதியினுடைய முதல் மந்திரத்தை வைத்துக் கொண்டு அவருக்கு பன்னீரால் அபிஷேகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
கரத்தானை யானை முகனை கணநாதனை அகிலாண்ட வாமனமாகி அகிலத்தை
சாமி அவர்கள் திருக்கரத்தால் அபிஷேகம் நடந்து கொண்டிருக்கிறது.
நாயகனே அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனே, இந்திரேஸ்வரனே, இந்திரேஸ்வரர் அபிஷேகம்,
சாமியினுடைய திருக்கரத்தால் என்று வழிபாடுகளை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அப்படி வாங்க, அப்படி வாங்க, இங்கிட்டு வாங்க.
மருதத்தின் தலைவனுக்கு பன்னீர் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், மருதத்தின் தலைவனுக்கு பன்னீர் அபிஷேகம், மூவேந்தர் வழி வந்த இந்திர பெருமானுக்கு பன்னீர்.
ஐயாவரம் தேவேந்திரனுக்கான சிறப்பு வழிபாடு நடந்து கொண்டிருக்கிறது.
வழிவிடுமா, எல்லாரும் பார்க்கட்டும். இப்படி இருந்தா மத்தவங்க எப்படி பார்ப்பாங்க? ஆண்டவர்களே, பக்தகோடி பெருமக்களே, நீங்கள் எல்லாம் இந்திரேஸ்வரனுடைய குழந்தைகள். இப்பொழுது பாடு ஆசான் அவர்கள் சுவாமிக்கு பன்னீர் அபிஷேகம் செய்திருக்கின்றார். அதே போன்றே பன்னீர் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை காட்டப்படுகிறது. பக்த கோடிகள் அனைவரும் அம்மா கொஞ்சம் வழிவிட்டு பாப்பா, எல்லாரும் பார்க்கணும். திருச்சிற்றம்பலம். இந்திரேஸ்வராய நமகேந்திர விக்னேஸ்வராய நமக, தேவேந்திராய நம, நமச்சிவாய நமச்சிவாய சிவாய நம. எல்லாருக்கும் வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க. எல்லாரும் சாமி கும்பிட்டுங்க. தயவு செஞ்சு நீங்க நிக்கிறவங்க ஒன்னா படியில நில்லுங்க. எல்லாரும் பார்க்கணும்.
இப்பொழுது தேவ இந்திரேசனுக்கு பாலபிஷேகம் நடைபெறுகிறது.
திருச்சிற்றம்பலம். ஓ நமச்சிவாய சிவாய சிவாய
பாலபிஷேகம் வருகிறது. கோமாதா கோமாதா என்று பாலபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது.
சிவாய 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 நமோ.
பால் அபிஷேகம் நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய சாமியினுடைய திருக்கரத்தால் பால் அபிஷேகம் நடந்து கொண்டிருக்கிறது. ஜெய் நெஞ்சார நினைத்து கண்ணார கண் வழிபட்டு மகேஸ்வரா மகேஸ்வரா தேவேந்திரா சர்வேஸ்வராய நம.
ஓம் இந்திரேஸ்வராய நம, இந்திரேஸ்வராய நம, சிவாய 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 ஓம் சிவாய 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 சிவாய
ஓம் சர்வேஸ்வராய நம. மகாஈஸ்வராய நம.
சர்வேஸ்வராய நம.
முப்பத்து முக்கோடி தேவர்களே போற்றி, ஆயன்னார் ரிஷிமார்களே போற்றி போற்றி.
பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம்.
சர்வேஸ்வரே போற்றி, பிரகாச போற்றி, ஈஸ்வரன் தென்னகே போற்றி, சர்வகம்
சிவாய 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 நமோ. ஐங்கரத்தானை யானை முகனை கணநாதனை, ஐங்கரத்தானை யானை முகனை கணநாதனை ஐராவதமாக்கி அகிலத்தை ஆட்சி செய்.
அக்காவோட சேர்ந்து அக்கா நீங்க கொஞ்சம்
பூ கொடுங்க.
கற்பூரம் ஆராதனை சாமியினுடைய
பன்னீர் அபிஷேகம் முடிந்து இப்பொழுது பாலபிஷேகம் முடிந்து தீபாராதனை காட்டிக் கொண்டிருக்கிறது.
பாலபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது.
பக்தோடிகள் அனைவரும் இந்திரேஸ்வர சுவாமியை வணங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பக்தர்கள் அடுத்தபடியாக இளநீர் அபிஷேகம் நடைபெற இருக்கிறது. இளநீர் அபிஷேகம் இருக்கிறது. சாமியினுடைய திருக்கரத்தால் கற்பூரம் காமிக்கப்படுகிறது. புஷ்பத்தால் புஷ்பம் நமஸ்காரம் செய்யப்படுகிறது. புஷ்பத்தால் அர்ச்சனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனால் அனைவரும் நெஞ்சார் கண்டு மனமாற நினைத்து தேவேந்திரனை வழிபாடு செய்யும் என்று அன்புடன் உங்களை எல்லோரும் அழைக்கின்றோம். சர்வேஸ்வராய நம. சிவாய ஸ்ரீ தேவாதி தேவா முப்பத்து முக்கோடி தேவர்களும் தாய்
இன்னும் நிறைய வித்து போடும், நிறைய தேவைப்படும்.
இன்னும் உடைக்கலாம் நீங்க.
என்னார் ரிஷிமார்களும் சிகிபாதனம் தன்னோ தனயே தனமா முப்பத்து முக்கோடி தேவர்களாய்
எல்லா அபிஷேகத்துக்கும் அது தேவைப்படும்.
அதை உடைங்க, மடமடல் உடைங்க, அதை உடைங்க.
விஸ்வாய நம நமவாய அபிஷேகம் நடைபெறுகிறது.
எல்லாம் கும்பிடுங்கம்மா.
இப்பொழுது சாமியினுடைய திருக்கரத்தால் இப்பொழுது இளநீர் அபிஷேகம் நடைபெற இருக்கிறது. அதனால் பக்தகோடிகள் அனைவரும்
ஊதுங்க
இப்பொழுது கற்பூரத்தை ஆராதனை செய்தார். புஷ்ப அர்ச்சனை நடைபெறுகிறது. பக்தியினுடைய அர்ச்சனையும் நடைபெற இருக்கிறது, நடைபெற்று கொண்டிருக்கிறது. நம்முடைய வர்ண பகவானுக்கு அதிபதியான தேவ இந்திரனுக்காக அபிஷேகம் ஆராதனையும் நடந்து கொண்டிருக்கிறது.
ஒரு பழ.
இந்த மனோ மனதாம் இறை வழிபாட்டினுடைய அடுத்த கட்டமாக இளநீர் அபிஷேகம் சாமியுடைய திருக்கரத்தால் நடைபெற இருக்கிறது. அதனால் எல்லா வளங்களும் பெற்று பெருவாழ் வாழும் என்பதற்காக தேவேந்திரனை கண்ணார கண்டு நெஞ்சார நினைத்து அனைவரும் வழிபாடு செய்ய வேண்டும். அது வழிபாடு செய்யும் பொழுது மாறி மும்மாறி மழை பெய்து மக்கள் எல்லோரும் வாழ்வதற்கு நோய் நொடி இல்லாத வழிபாடுவதற்கு நீங்கள் அனைவரும் வந்து இந்த அபிஷேகங்களை கலந்து கொண்டாலே போதும். அவங்களுடைய இந்த இளநீர் அபிஷேகம் நடந்து கொண்டிருக்கிறது, நடைபெற்று கொண்டிருக்கிறது. சாமியினுடைய திருக்கரத்தால் மஞ்சள் அபிஷேகம் பரிபூரணமாக மஞ்சள் அபிஷேகம் நடைபெற்றிருக்கின்றது. முதலிலே பன்னீர் அபிஷேகம் நடைபெற்றது சிறப்பாக. பிற பாலால் அபிஷேகம் நடந்தது, அதற்கு இளநீர் அபிஷேகம் செய்யப்பட்டது. இப்பொழுது மஞ்சளால் அபிஷேகம் நடக்கிறது. சிறப்பாக சாமியுடைய திருக்கரத்தால் நடைபெற்றிருக்கிறது, வழிபாடும் நடைபெற்றிருக்கிறது. சர்வேஸ்வராய நம, சர்வேஸ்வராய மகாஸ்வராய நம, சர்வேஸ்வராய நம, சர்வேஸ்வர அப்படின்னாங்க. உச்சியை ஊத்துங்க, குளிரட்டும். அவர் குளிர்ந்து மழையாக நமக்கு பொழிந்து வெள்ளாமையெல்லாம் பெருகி சிறப்பாக இருக்க வேண்டும். மக்கள் எல்லாம் 16 பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று அவர் உச்சியிலே குளிர்ச்சியாக இளநீர் அபிஷேகமும் பால் அபிஷேகமும் பன்னீர் அபிஷேகமும் மஞ்சள் அபிஷேகமும் சிறப்பாக சாமியுடைய திருக்கரால் செய்யப்பட்டு இருக்கிறது. இப்பொழுது அவருக்கு அலங்காரங்கள் செய்யப்பட போகிறது.
இங்க அலங்காரமாக
நடைபெற்றிருக்கிறது.
அற்புதமாக ஐயன் மகிழ்ந்து ஏற்றுக் கொண்டிருக்கிறார். ஒரு மருதனிடத்தினுடைய தலைவன், மல்லர்களின் தலைவன், வயலும் வயல் சார்ந்த மருதத்தின் இறைவன் இந்திரேஸ்வரனுக்கு இப்பொழுது அலங்காரம் நடந்து கொண்டிருக்கிறது. மலர் மாலைகள் பல வண்ணங்களில், பல நிறங்களோடு, பல மனங்களோடு ஐயனுக்கு சாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தாய்மார்கள் எல்லாம் ஐயனுக்கு வேண்டிய பூஜை பொருட்களை கொண்டு வந்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதுல குஞ்சம் இருக்குங்களா? குஞ்சம் இருக்கா? குஞ்சம் இல்லையா?
ஒரே மணி.
அப்புறம் என்ன, இதோட என்ன வேணும் உங்களுக்கு? என்ன வேணும்? எல்லாத்துக்கும் அறக்க தேடக்கூடாது. இருக்கிறதுல என்ன செய்ய முடியும்? ஆத்தி ஆத்தி போதுமே. ஆஹா, இதுதான் ஓவியம் வரைஞ்சாங்கன்னா ஃபைனலாக ஹைலைட் டச் பண்ணுவாங்க. அது ஃபைனலாக கண்ணில் வச்சுட்டாங்க. இது ஹைலைட் டச்சிங் பேர்.